வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு நாளும் நாம் வந்து தமிழின முன்னோர்களை பற்றி முன்னோர்கள் நிகழ்ச்சி மூலம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆனந்த ரங்கப்பிள்ளை அவர்களை பற்றிய ஒரு வாழ்க்கை தொகுப்பு. இதை வழங்குவதற்காக எழுத்தாளர் krishna moorthi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். ஆனந்த ரங்கப்பிள்ளை மிக முக்கியமான ஒரு ஆளுமைகள்ல மறைக்கப்பட்ட ஆளுமைன்னு சொல்லலாம் இவரை. பெரும்பாலும் தன் குறிப்பு எழுதுவதில் மிக முக்கியமாக இருந்த ஒரு மனிதர். டைரி எழுதும் பழக்கத்தை பெரும்பாலும்
முதல் முதல்ல வந்து இந்தியாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தினார்.
இந்தியாவுக்கு வந்து அறிமுகப்படுத்திய ஒரு ஆளுமை. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையினுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, அவருடைய எஜுகேஷன்லாம் எங்கே நடந்துச்சு, அவருடைய வாழ்வியல் பயணங்கள் எதை நோக்கி இருந்தது?
ஸோ இவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கட பிள்ளை. அவர் வந்து அப்பவே வந்து ஆங்கிலேயர்களோடையும் பிரெஞ்சுக்காரர்கள்கிட்டையும் வந்து வேலை செஞ்சவர். இவர் வந்து பிறந்தது எல்லாமே வந்து நம்ம சென்னையில் இருக்கிற பெரம்பூர்ல தான் வந்து பிறந்தாரு. பிறந்த தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முப்பது மூணு ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாவது வருடம் சென்னையில வந்து பிறக்கிறாரு. பிறந்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள தாய் வந்து இறந்து போயிடுறாங்க. தாய் இறந்து போன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய் மாமனும் உன்னுடைய வளர்ப்புல தான் வந்து வளர்றாங்க. அப்பா அப்பா வந்து அரசாங்க வேலையில இருக்கும்போது இவரை வந்து பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு வந்து இல்லை. அவரும் வந்து இந்த வணிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுல எல்லாமே வந்து இதுவாகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெரம்பூர்ல வந்து தன்னுடைய இடத்த எல்லாமே வந்து காலி பண்ணிட்டு திருவேங்கட பிள்ளை, அதாவது ஆனந்தரங்க பிள்ளையுடைய அப்பா. ஸோ இங்கிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாண்டிச்சேரி பக்கம் போயிடலாம், ஸோ பாண்டிச்சேரி வந்து நம்ம வந்து போயிட்டு குடியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில வந்து போய் குடியேறாங்க. அதன் பேர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தரங்க பிள்ளை அவர்களும் பாண்டிச்சேரியில வந்து போய் குடியேறாங்க. இவர் வந்து கல்வி கட்டுறது எல்லாமே எம்பார் அப்படின்ற ஒரு ஆசிரியரிடமிருந்து கல்வி கத் கத்துக்கிட்டு வர்றார். கல்வி எல்லாமே கத்துக்கிட்டு வந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில பிரெஞ்சு அரசாங்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழிபெயர்ப்பாளராக வந்து இவருக்கு வந்து வேலை கிடைக்குது. அந்த மொழிபெயர்ப்பாளராக வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் அந்த காலத்து ஆளுநர்கள் தூப்ளே, தூப்ளே கே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளுநர்கள் கிட்ட எல்லாமே அவர் வந்து இவர் வந்து மொழிபெயர்க்க பெ- பெயர்ப்பாளராக வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு சில ஆளுநர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தரங்க விஷயங்கள் கூட இவர் வந்து மொழிபெயர்த்து வந்து சொல்லுவாராம்.
ஓ,
ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரெஞ்சுக்காரர்கள் வந்து இவர் மேல வந்து நம்பிக்கை வச்சிருந்திருக்காங்க.
அந்த நம்பிக்கையின் பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலத்துல ஆளுநர் மாளிகைக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னா யாருக்குமே வந்து அனுமதி கிடையாதான். ஸோ இவருக்கு மட்டும் வந்து தனி அதிகாரங்கள் அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னு சொன்னா அந்த காலத்துல வந்து செருப்பு கூட போட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிற கட்டத்துல அந்த பிரெஞ்சு அதிகாரிகள் ஆளுநர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் செருப்பு போட்டுட்டு ஆளுநர் மாளிகைக்குள்ள போயிட்டு வரக்கூடிய அதிகாரம் வந்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆளுநர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு பல்லக்கு தூக்கிட்டு போகணும், அந்த பல்லக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தாலான கைப்பிடிகள் வச்சு இருக்கணும், இவருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வாத்தியங்கள் வாசிச்சுட்டு கொண்டு போகணும். ஸோ இப்படி எல்லாம் சில அதிகாரங்கள் வந்து இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் வந்து அறிவாளி, புத்திசாலி, அரசியல் நோக்கர் அப்படின்னு சொல்லலாம், சமூக பண்பாடுகளை வந்து இதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்திய மன்னர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சு காரங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாலமா வந்து இவர் வந்து செயல்பட்டிருக்காரு. அத்தனை பேரையும் வந்து தன்னுடைய ஆளுமையில வந்து கட்டு காப்பாத்திருக்காரு. ஸோ இப்போ பிரெஞ்சு மூலியமா வந்து ஆளுநர்கள் ஏதாவது வந்து ஒரு செய்தியை வந்து சொன்னா அதை வந்து மொழிபெயர்த்து இங்க இருக்கிற மன்னர்களுக்கு வந்து சொல்றது, மக்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றது. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுடைய வாழ்க்கை நலன்கள், மக்கள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க, அதனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து எங்க ஆளுநர்கிட்ட எல்லாமே சொல்லி தேவையான உதவிகள் எல்லாமே இங்கிருந்து வாங்கி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி வந்து இருந்ததுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரெஞ்சுக்காரங்களுக்கும் நம்ம இந்திய மக்களுக்கும் நல்ல ஒரு தொடர்புல இவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இவருக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அந்த பிரெஞ்சுக்காரங்க எல்லாமே. என்ன அதிகாரங்கள் அப்படின்னு சொன்னா, நீதி ஏன்னா தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஸோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது, அவங்கள சமாதானப்படுத்துறது எல்லாமே நீங்க வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிகாரங்கள் வந்து கொடுத்து செஞ்சிருக்காங்க. அப்படி வந்து கொடுக்கப்பட்டதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவர் நிறைய பேருக்கு வந்து தண்டனைகள் வழங்கியிருக்காரு. இவர் வந்து முக்கியமான ஒரு பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா வணிகத்துல வந்து நல்ல ஆளுமை பெற்று விளங்கியிருக்காரு. அந்த வணிகம் வந்து எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த பதினேழாவது நூற்றாண்டுல, ஏன்னா இவர் கடல் வழி மார்க்கம் தான் எல்லாமே வந்து நடந்திருக்கு.
கடல் வழி மார்க்கமா கப்பலையும் ஓட்டியிருக்கிறார்.
ஆஹ் நீங்க புது செய்தி. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆனந்தரங்க புரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய்மர கப்பலே வந்து தனக்கு சொந்தமா வந்து இவர் வந்து வச்சிருந்திருக்காரு. அந்த கப்பல்கள் மூலயமா வந்து இங்கிருந்து பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்து கொண்டு போறது, அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து வந்து இறக்குமதி செய்யறது சில பொருட்களை, இப்படி எல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து நடந்திருக்கு. இவர் பண்ணிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்றாட நடக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைரி வந்து எழுதுறது.
ஸோ அந்த மாதிரி ஒரு டைரி வந்து பதினேழாவது நூற்றாண்டுல வந்து எழுதியிருக்காரு. அந்த டைரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உலகத்திலேயே வந்து டைரி எழுதின பழக்கத்தை வந்து கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமுவேல் பெப்சி அப்படின்றவர் வந்து டைரி வந்து அவர் தான் டைரி எழுதுனதுல வந்து தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரி எழுதுனதுல வந்து தந்தை யார் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா ஸோ நம்ம ஆனந்தரங்க பிள்ளை ஐயா அவர்களை தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இவருக்கு முன்னாடியே இவர் மாமா வந்து சில குறிப்புகள் எல்லாம் எழுதி வச்சிருக்காரு. பட் அந்த குறிப்புகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து கிடைக்கல, அது எல்லாமே தொலைஞ்சு போச்சு, அது ஆவணமா இல்லை. ஸோ இவர் எழுதின அந்த நாட்குறிப்பு, அந்த கப்பல் வணிகம் எல்லாமே வந்து பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அப்படி கப்பல் வணிகம் வந்து செய்யும்போது இவர் அந்த இந்த என்னது தொழில் ரீதியான ஒரு உடன்படிக்கைகள், அப்புறம் இந்த கப்பல் வந்து எங்க போய் சேருது, எங்கெங்கெல்லாம் என்னென்ன பொருள் ஏற்றுக்கிட்டு போகுது, எத்தனை மணிக்கு கிளம்புது, அதுல போகக்கூடிய தளபதி யாரு, கேப்டன் யாரு, அதுக்கப்புறம் வந்து அதுல பணி செய்யற ஆட்கள் யார் யாரு, அதுல பிரெஞ்சுக்காரர்கள் இருந்தால் அவங்க பேரு, தமிழனாக இருந்தால் அவங்களையும் வந்து பேரை வந்து குறிப்பிட்டு ஸோ இவர் தான் இதுக்குன்னா பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து தெளிவாக வந்து எழுதி வச்சிருக்காரு. அந்த கப்பல் அந்த காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா துறைமுகங்கள் இருந்திருக்கு. அந்த துறைமுகங்கள் வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா காரைக்கால் ஒரு துறைமுகமா இருந்திருக்கு பதினேழாவது நூற்றாண்டுலேயே.
தரங்கம்பாடி, காரைக்கால்.
ஆஹ் தரங்கம்பாடி, காரைக்கால். அங்கிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புதுவை பாண்டிச்சேரியில வந்து இருந்திருக்கு. பிறகு குலசேகர பட்டினத்துல வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயிலாபுரம் அப்படின்னா இன்னைக்கு வந்து யாருக்குமே தெரியாது. மயிலாபுரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மயிலாப்பூர். ஸோ மயிலாப்பூர்லேயும் ஒரு துறைமுகம் இருந்திருக்கு. இந்த துறைமுகங்கள் மூலியமா தான் வந்து கப்பல்கள் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இது மூலியமா வந்து பார்த்தீங்க ஒன்று வந்து காரைக்கால்ல இருந்து வந்து தொடங்குனாங்க அப்படின்னு சொன்னா இந்த துறைமுகங்கள் எல்லாமே வந்து பார்சல் எல்லாமே எடுத்துக்கிட்டு சென்னையில வந்து மயிலாபுரம்ல வந்து மயிலாப்பூர், ஸோ இன்னைக்கு இருக்கிற மயிலாப்பூர்ல வந்து எடுத்துக்கிட்டு அப்படி வந்து திரும்புமா கப்பல்கள். இதுதான் அந்த ரூட்டு. அந்த ரூட்டு இதெல்லாம் வந்து இப்படி இந்தந்த இடத்துல என்னென்ன பொருள் எடுத்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் கூட வந்து இவர் வந்து தெளிவா வந்து த தன்னுடைய நாட்குறிப்புல வந்து எழுதி வச்சிருக்காரு. அப்புறம் வந்து உடன்படிக்கைகள், எவ்வளோ வந்து பணம் வந்து நம்ம பேசணும், எவ்வளோ பணத்துக்கு வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம், எவ்வளோ பணம் கூலி கொடுத்தோம், என்னென்ன பொருட்கள் இங்கிருந்து வந்து எடுத்துட்டு போச்சு, இப்படின்றது எல்லாமே வந்து தன்னுடைய நாட்குறிப்புல வந்து எழுதிட்டே வர்றாரு. அப்படி எழுதும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணி மிகப்பெரிய ஏற்றுமதியா வந்து அந்த காலத்துல வந்து நடந்திருக்கு இங்கிருந்து. அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சீனி, சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே விளைஞ்ச ஏலக்காய், அப்புறமா வந்து இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், ஸோ இது எல்லாமே வந்து இங்கிருந்து வந்து ஏற்றுமதி அடைஞ்ச பண்ணியிருக்காங்க. துணி சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்குறிப்புல வந்து குறிச்சிட்டே வர்றாங்க. அதே மாதிரி இந்த நாட்குறிப்புல வந்து மற்றொரு விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பதினேழாவது நூற்றாண்டுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல பல நாடுகளுக்கு வந்து இங்கிருந்து வந்து கப்பல் வணிகம் வந்து செஞ்சிருக்காங்க. அந்த கப்பல் வணிகம் எந்தெந்த நாடுகளுக்கு போய் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்டு வர்றாரு. அந்த காலத்துல மலேசியாவுக்கு வந்து இந்த இங்கிருந்து வந்து போயிருக்கு பதினேழாவது நூற்றாண்டுல. அதுக்கப்புறம் வந்து அரபு நாடுகளுக்கு வந்து போயிருக்கு, சீனாவுக்கு வந்து இங்கிருந்து வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கு இங்கிருந்து வந்து போயிருக்கு. ஸோ இதுக்கு இந்த நாடுகளுக்கு எல்லாமே இங்கே போ போயிட்டு போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் வங்கத்தை வங்கதேசத்துல வந்து போயிட்டு இங்கிருந்து கப்பல் அங்கே போயிட்டு அங்கிருந்து வந்து அப்படி போயிருக்கு. இப்படின்ற குறிப்புகள் எல்லாமே வந்து இவர் வந்து தெளிவாக வந்து இது பண்ணிட்டு வர்றாரு. இது ஒரு பக்கம் வந்து நடந்துட்டே இருக்கும்போது இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தினுடைய கப்பல்ல வந்து போகும்போது எப்படி வந்து கப்பல் வர்றது எல்லாமே வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதும் சில குறிப்புகளை வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. எப்படி தெரிஞ்சுப்பாங்க?
இப்ப கலங்கரை விளக்கம் போல
ஆஹ் கலங்கரை விளக்கம் போல. அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கப்பல் வந்தது அப்படின்னா சின்ன கப்பல் வந்தா அதுக்கு தகுந்த மாதிரி வெ நம்ம வெடி குண்டுகள் வந்து வெடிக்கப்படுறது. இத்தனை குண்டுகள் வந்து வெடிச்சது அப்படின்னா ஓ இந்த கப்பல் வந்து இன்னாருக்கு வந்து பயணிகள் வர்றது, சரக்கு வர்றது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு அந்த கப்பல்களுக்கு தகுந்த மாதிரி குண்டுகள் வந்து கணக்கு வச்சிருந்தாங்களாம். அதே மாதிரி ஒரு சில குண்டுகள் வந்து வெடிச்சது அப்படின்னு சொன்னா ஓ முக்கியமான நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறைமுகத்துல வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோட்டையில இருந்து இங்கிருந்து மக்கள் வந்து போயிட்டு அவங்கள வர வச்சுட்டு வர்றது. ஸோ குண்டுகள் வெடிக்கிற சத்தத்தை பார்த்துட்டு தான் இவங்க வந்து இந்த கப்பல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது, மணி அடிக்கிற மாதிரி. இன்னைக்கு கூட ரயில்வே ஸ்டேஷன்லாம் இப்போலாம் இல்லை. ஸோ அந்த காலத்துல வந்து இருந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி குண்டுகள் வெடிச்சது சத்தம் மூலியமா கோட்டைக்கு தெரிவிச்சு கோட்டையில இருக்கிறவங்களுக்கும் வந்து இன்னும் என்னென்ன கப்பல்கள் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இது எல்லாமே வந்து எழுதிட்டு வர்றாரு. அதே மாதிரி கப்பல்ல போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் பாதுகாப்புக்கு என்னென்ன எடுத்துட்டு போனாங்க,
பாதுகாப்பு வசதிகளுக்காக.
பாதுகாப்பு வசதிகளுக்காக. அதே மாதிரி இந்த துப்பாக்கி, ஸோ இது எல்லாமே வந்து அந்த காலத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கப்பல்லே வந்து பார்த்தீங்கன்னா போர் கப்பல்கள் கூட அந்த காலத்துல வந்து வச்சிருந்திருக்காங்க பதினேழாவது நூற்றாண்டுலேயே. அந்த போர் கப்பல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது வந்து போர்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த அப்போ அந்த நேரத்துல வந்து இந்த போர் கப்பல்களை வச்சு தகர்த்து எறிகிறது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க.
அதுவும் வந்து இவர் தன்னோட நாட்குறிப்பில் வந்து பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி அந்த கப்பல்கள்ல வந்து போகும்போது துணியெல்லாம் வந்து எடுத்துட்டு போ துணி அந்த மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்துட்டு போகும்போது கப்பல் கடல் கொள்ளையர்கள் அப்போ வந்து இருந்திருக்காங்க. அப்போ இந்த கப்பல்ல இருந்து இங்கிருந்து எடுத்துட்டு போன துணிகள் வந்து பாத்தீங்கன்னா மராட்டிய மன்னர்கள், மராட்டிய தேசத்தவர்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்ற குறிப்புகள் கூட வந்து இவர் வந்து எழுதி வச்சிருக்காரு. ஸோ இப்படி கப்பல்கள் வந்து எந்த நேரத்துக்கு கிளம்புது, எந்த நேரத்துக்கு வருது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இவர் வந்து அப்படியே கொண்டு வர்றாரு. அதோட மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளராக, ஒரு நல்ல வணிக முகவராக செயல்பட்டிருக்காரு. இப்படி செயல்பட்டதுனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா துபாஷ் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க ஆளுநர்கள் வந்து, அந்த காலத்து ஆளுநர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த ஒரு துபாஷ் அப்படின்ற பட்டத்தின் மூலயமா வந்து பாத்தீங்கன்னா இவர் பல நல்ல விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு. அதனால வந்து அந்த பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிரெஞ்சுக்காரங்களுக்கும் ஆங்கிலேயர் நம்ம இந்திய மன்னர்களுக்கும் ஒரு பாலமா இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லையா,
மொழிபெயர்ப்பாளராக, ஒரு பாலமாக, உறவு பாலமாக.
உறவு பாலமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முபர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர். அந்த மன்னர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரை தளபதியா நியமிச்சு, நம்ம செஞ்சி கோட்டை இருக்கு இல்லைங்களா, செஞ்சி கோட்டைக்கு இவரை தளபதியா வந்து நியமிச்சு, அது இவர் வந்து மூவாயிரம் குதிரைகள் இவருக்கு வந்து கொடு கொடுத்து வீரர்களை வந்து கொடுத்து, ஸோ அங்க இருக்கிற இதெல்லாம் வந்து நீங்க பார்த்துக்கோங்க, நிர்வாகத்தை எல்லாமே நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சி கோட்டையினுடைய அரசனாகவும் தளபதியாகவும் இவர் வந்து இருந்து செயல்பட்டிருக்காரு. ஸோ இங்க வந்து பார்த்து இங்க இந்திய மன்னர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலத்துல இது ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருக்கு. இவர் வந்து தன்னுடைய நாட்குறிப்புல இன்னும் சிலதெல்லாம் எழுதுறாரு. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வந்து நீதி பரிபாலனை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் தண்டனைகள் வந்து எப்படி வழங்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் ஒரு
நீதி வந்து எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, இவருக்கும் பிரெஞ்சுக்காரர்கள் வந்து அந்த அந்த அதிகாரத்தையும் கொடுத்திருந்தாங்க.
அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து சில நாட்குறிப்புகள் வந்து அந்த காலத்துல புதுமையா இருக்கு. ஒரு பிரெஞ்சு படையில இருந்து ஒருத்தர் வந்து தப்பிச்சுட்டு வந்து போயிட்டாராம். தப்பிச்சுட்டு போன பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மனுஷனை எங்க போனாருன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து அவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாங்களாம். மரண தண்டனை வந்து, அதாவது ஒரு படையில இருந்து தப்பிச்சுட்டு போனாலே இந்த தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு இன்சிடென்ட்டை வந்து தன்னுடைய நாட்குறிப்புல வந்து பதிவிடுறாரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இன்னைக்கு கூட நடக்குது இல்ல, எல்லா இடத்துலயுமே திருடன்கள் வந்து இன்னைக்கு வந்து புகுந்துட்டு இது பண்றாங்க. அந்த காலத்துல வந்து எல்லா வீடுகள்லயும் வந்து போய் திருடிட்டு வர்றதுதான் ஒரு கேங், ஒரு குரூப், ஒரு கும்பல். அப்படி திருடிட்டு வந்துட்டே இருக்கும்போது எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, புகார்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆளுநர்களுக்கு, அர அரசர்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தெரிவிச்சுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கும்பலுக்கு உண்டான தலைவனை வந்து கண்டுபிடிச்சிட்டு கடை தெருவினுடைய நடுபாகத்துல எடுத்துட்டு போய் நிற்க வச்சு அவருக்கு வந்து தூக்குல போட்டு தொங்க விட்டு சாகடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தண்டனைகள் வந்து நிறைவேற்றுங்க, கடுமையான தண்டனை.
கடுமையான தண்டனைகள்.
அந்த மாதிரி தண்டனைகள் இன்னைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசான ஆட்கள் எல்லாமே வந்து போயிட்டு இன்னைக்கு வந்து டிவில எல்லாம் பாக்குறோம், ரெண்டு திருடன்களை தான் போயிட்டு எந்த அளவுக்கு பண்ணி வயசான ஆட்கள் வந்து காப்பாத்தி இன்னைக்கு சாகசங்கள் செய்யற நிலைமைக்கு வந்து நம்ம போயிருக்கோம்.
ஆனந்தரங்க பிள்ளையினுடைய முன்னோர்கள் நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு தொடரும். மிக முக்கியமாக ஒரு பக்கம் வந்து மொழிபெயர்ப்பாளராக, இன்னொரு பக்கம் நீதி வழங்கக்கூடிய ஒரு மனிதராக, இன்னொரு புறம் வந்து வாணிபத்தை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதராக ஐயா ஆனந்தரங்க பிள்ளை இருந்திருக்கிறார். ஆனந்தரங்க பிள்ளையினுடைய வாழ்வியலை பார்க்கும் பொழுது அவர் வாணிபத்தை கையாண்டிருக்கிறார், நீதித்துறையை கையாண்டிருக்கிறார், மிகச்சிறந்த கல்வி அறிவு பெற்ற மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கிறார். ஆஹ் ஒரு புறத்திலிருந்து பார்க்கும்போது அவருடைய குடும்ப வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, எப்படி அமைஞ்சிச்சு?
அவருக்கு வந்து குடும்ப வாழ்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா செஞ்சு செஞ்சில வந்து இவர் வந்து தளபதியா இருந்திருக்காரு இல்லையா. அப்போ செங்கல்பட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மங்காத்தாய் அப்படின்ற ஒரு அம்மையாரை வந்து இவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறார்.
ம்.
அப்ப திருமணம் செஞ்சுக்கிட்டு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று பிள்ளைகள், மூன்று மகள்கள், மூன்று மகள்கள் வந்து பிறக்கிறாங்க, ரெண்டு ஆண் குழந்தைகள். ஆக மொத்தத்துல ஐந்து பிள்ளைகள் இவருக்கு வந்து பிறந்திருக்காங்க. இது இவருடைய குடும்ப வாழ்க்கை. ஆனா இவருடைய தாய் யாருன்னு தான் வந்து கிடைக்கல நமக்கு, வந்து அந்த ஒரு ஆதாரங்கள் வந்து கிடைக்கல. ஸோ இது ஆனா இவருடைய மூதாதையர்கள், இவருடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா இவர் அப்பாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு அந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல வந்து இருந்திருக்காரு. இவரு வந்து தன்னுடைய அப்பாவுக்கு அரசு வேலைகள்ல வந்து உதவியாளராக வந்து செயல்பட்டிருக்காரு. அதே மாதிரி இவருடைய பெரியப்பா, அப்புறம் இவருடைய தம்பிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வணிகத்துல வந்து வணிகத்துல வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. இவங்களும் சில நாட்காட்டு இதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. இவருக்கு அதாவது இவருடைய காலத்துக்கு பிறகு வந்து தன்னுடைய பணிகளை வந்து மற்றவங்க செஞ்சிருக்காங்க, நாட்காட்டு எழுதுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா. அதே மாதிரி இவருடைய மாமா மாமாவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வணி வணிபம் எல்லாம் வந்து நடந்துட்டு வந்திருக்காங்க. இவரு ஆனந்தரங்க பிள்ளை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், ஒரு தொழிலும் வந்து இவர் வந்து பண்ணிருக்காங்க. என்ன தொழில் அப்படின்னு சொன்னா, பாக்கு கிடங்கு அதை வச்சுட்டு வந்து இவர் நடத்தி இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சாராயம் காய்ச்சி விற்கிறதுக்கு உண்டான உரிமையை வந்து அந்த காலத்துல வந்து பெற்றிருக்காரு ஆங்கிலேயர் அரசு அப்பவே.
அப்பயே.
ஸோ பிரெஞ்சுக்காரங்கக்கிட்ட இருந்து அதை வந்து பெற்றிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வணிகம் மூலியமா பல பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பல பொருட்கு பொருட்களோட இந்த இந்த வெளிநாடு மதுபானங்கள், வெளிநாட்டு கலைப்பொருட்கள், வெளிநாட்டு பொருட்கள் எல்லாமே அங்கிருந்து இங்க வந்து இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம் அந்த தண்டனைகள்லாம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் இன்னொரு விஷயத்தையும் ரெண்டு மூணு விஷயங்களை வந்து இதை வந்து இது பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தப்பு செய்யறவங்களை வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா காது அறுத்துருவாங்களாம். ரெண்டு காதுகளையும் அறுத்துட்டு ஐம்பது கசடைகள் வந்து கொடுப்பாங்களாம்.
ம்.
கடுமையான தண்டனைகள் வந்து அந்த காலத்துல வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து இவர் வந்து தன்னுடைய நாட்குறிப்புல வந்து எழுதுறாரு. ஸோ இது அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலத்தினுடைய மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அதுவும் வந்து எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு அப்படின்னா, தந்தை மகனுக்கும் என்ன மாதிரியான உறவுகள் இருந்தது, அதே மாதிரி இப்போ அந்த காலத்துல வந்து போர் முறைகள் வந்து எப்படி வந்து இருந்தது, எப்படி எல்லாம் வந்து போர் வந்து செஞ்சாங்க, டெல்லியை வந்து எத்தனை பேர் வந்து படையெடுத்தாங்க, வந்தவாசி, ஆற்காடு, அதுக்கப்புறம் வந்து செஞ்சி, ஹைதராபாத்து, ஸோ மறு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி, அப்புறம் ஆங்கிலேயர்கள் இங்க, இவங்கெல்லாம் எப்படிலாம் படையெடுத்து ஒவ்வொரு இதுவும் வந்து பிடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இவர் தன்னுடைய நாட்காட்டில் வந்து குறிப்பிடுறாரு. தன்னுடைய அதெல்லாம் வந்து ஒரு பதிவாக வந்து எழுதிட்டு வர்றாரு. ஒரு சமயம் இப்படிதான் என்ன ஆச்சுன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து பாண்டிச்சேரி மேல வந்து படையெடுக்கிறாங்களாம். அந்த காலத்துல வித்தியாசமா வந்து இவர் வந்து குறிப்பிடுறாரு. எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஒரு குண்டு வந்து இவங்க இங்கிருந்து வந்து ப படையெடுத்துட்டு போயிட்டு இங்கிருந்து ஒரு குண்டு வந்து பெரிய ஒரு குண்டு வந்து சூரியன் பிளம்பு மாதிரி வந்து குண்டு வந்து பாண்டிச்சேரி மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஒரு இடத்துல வந்து விழுந்தது. அந்த குண்டுவை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இங்க இருக்கிறவங்க யாருமே வந்து பயப்படல, ஏதோ ஒண்ணு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு இவர் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் பயந்தாங்க, ஏதோ வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து பெரிய உடல் வச்சுட்டு தொப்பையும் சதையுமா எப்படி அவன் மெதுவாக நடந்து போவானோ அந்த மாதிரிதான் மக்கள் நடந்து போனாங்க. தமிழனுடைய வீரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுதுறாரு, தமிழனுடைய வீரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளைக்காரங்களுக்கும் வெள்ளைக்காட்சிகளுக்கும் வந்து என்னன்னு தெரிஞ்சிருக்கும்
ஓ.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னுடைய பதிவுல வந்து பதினேழாவது நூற்றாண்டுலேயே தமிழனுடைய வீரத்தை பத்தி அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம இவர் இன்னொரு அந்த காலத்துல வந்து தமிழ் மக்களோட பிரெஞ்சு ஆளுநர்கள் எந்த அளவுக்கு வந்து நட்பு வச்சிருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணங்கள் வந்து எழுதியிருக்காரு. எப்படி அப்படின்னா, அந்த காலத்தினுடைய ஆளுநர் ஒருத்தர் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து போனாராம். கல்யாணம் எப்படி எப்படி நேரத்தையும் வந்து ஆளுமையா வந்து அவங்க பயன்படுத்திருக்காங்க பாருங்க. ஆளுநர் வந்து கல்யாணத்துக்கு போகும்போது வெளியில வந்து அந்த பன்னீர் எல்லாம் வந்து தெளிச்சாங்களாம். ஸோ இது பண்ணிட்டு அவர் வந்து உள்ள போய் உட்கார்ந்தாராம். உள்ள போய் உட்கார்ந்த அந்த ஒரு வீட்டினுடைய முகப்புல வந்து உட்காந்துட்டாராம். இருபத்தி ஒரு நிமிஷங்கள், ஸோ இருபத்தி ஒரு செகண்ட் வந்து அங்கே வந்து நிமிஷங்கள் வந்து அங்கே உட்காந்துட்டு அங்கிருந்து வந்து கரெக்டாக வந்து மணமகன் மணமகள் இருக்கிற இடத்துக்கு வந்து போனாங்களாம். அங்கே ஒரு பேசிட்டு அங்கே வந்து கொடுக்க வேண்டியது அந்த பரிசு பொருட்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே வந்துட்டு சாப்பிட வேண்டியது வந்து வந்து உட்காந்து தித்திப்புக்கள் வந்து சாப்பிட்டாங்க. அது ஒரு இருபத்தி ஒரு செகண்டு.
ம்.
அப்புறம் அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே வந்து பேசுறது ஒரு இருபத்தி ஒரு செகண்ட், இருபத்தி ஒரு நிமிஷங்கள் பேசிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பும்போது வாத்தியங்கள் எல்லாமே இது பண்ணிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க, மரியாதை வந்து கொடுத்து கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துடைய ஆளுநர்கள் வந்து தமிழ் மக்களுடைய வாழ்வியலோட வந்து ஒட்டி வந்ததுனாலதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்களாக இருந்தாலும் சரி ஆங்கிலேயர்களாக இருந்தாலும் சரி நம்மளோட வந்து ஒட்டி வந்ததுனால அவர் யாருப்பா நம்ம துரை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயிருக்காங்க. அதான் அந்த அளவுக்கு வந்து ஏமாத்திருக்காங்க நம்ம ஆட்களை.
ஆனந்தரங்க பிள்ளையினுடைய இறுதி காலங்கள் எப்படி இருந்துச்சு?
அவருடைய இறுதி காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே வணிகம் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வந்து இருந்தது. இவர் அந்த செஞ்சி கோட்டை இது எல்லாமே வந்து இது பண்ணிட்டு இவர் வந்து ம- இன்னொன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் வந்து இப்போ சொல்லிடலாம். இவரு தமிழ்ல தான் அந்த நாட்குறிப்புகளை வந்து எழுதியிருக்காரு. தமிழ்ல தான் அந்த காலத்திலேயே வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ தமிழ் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தனக்கு மேலிட்டு இருக்கிறது, அதாவது பிரெஞ்சுக்காரங்க கிட்ட வேலை செஞ்சாலும் ஆங்கிலேயர்கிட்ட எது இருந்தாலும் மற்ற மன்னர்கள் கிட்ட எது இருந்தாலும் தமிழை வந்து முன்னிறுத்தி இவர் வந்து செஞ்சிருக்காரு. இன்னைக்கும் அந்த நாட்காட்டிகள் வந்து நாட்குறிப்புகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்ல தான் இருக்கு, எளிமையான நடைமுறையில தான் இருக்கு. இவர் எழுதியிருக்கிற அந்த நாட்காட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இலக்கியமாகவும் இலக்கணமாகவும் நடந்த போர் முறைகளை பற்றியும் சமுதாய பிரச்சனைகள், போர் முறைகள், அரசாட்சி, ஸோ இது எல்லாமே வந்து மக்கள் எந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே எடுத்துரைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கணமாக தான் இருக்கிறது. அப்படி ஒரு இலக்கணமாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆனந்தரங்க பிள்ளை வந்து பார்த்தீங்க, இவரை பத்தி ஆனந்தரங்க கோவை, ஆனந்தரங்க பிள்ளைத்தமிழ், ஆனந்தரங்க தனிப்பாடல்கள், ஆனந்தரங்க கவிதைகள், ஸோ இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து எழுதியிருக்காங்க. இன்னைக்கும் பல ஆராய்ச்சிகள் வந்து செஞ்சுட்டு வந்து இருக்காங்க. இவர் வந்து இவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இறுதி காலங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பத்து ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று அந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை எழுதியிருக்காரு. இயற்கை எழுதின பிறகுதான் வந்து எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழிச்சு தான் இவர் எழுதின நாட்காட்டி வந்து கிடைக்குது, நாட்குறிப்பு வந்து கிடைக்குது நமக்கு. அந்த நாட்குறிப்பு கிடைச்ச வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடைக்கல, அது கூட அது கூட பிரெஞ்சுக்காரங்களுக்கு வந்து கிடைக்குது. பிரெஞ்சுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருக்கிறது வந்து அவங்க வந்து பிரெஞ்சுல வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு அவங்க வந்து எட்டு தொகுதிகளுக்கு மேல அதை வந்து இது பண்ணிட்டு அவங்க நாட்டுல எடுத்துட்டு போய் அதை வந்து வித்திருக்காங்க. அந்த மக்களுக்கு தன்னுடைய வரலாறு தெரியணும் அப்படின்றதுக்காக. அதை பார்த்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு இவருக்கு நாட்குறிப்பை அவங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அதை எடுத்துட்டு போய் ஆங்கிலேயர்கள் நம்மெல்லாம் பாருங்க இந்த மாதிரி எல்லாம் புகழ்ந்து நம்மெல்லாம் இந்த மாதிரி ஆட்சி செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாட்டுல எடுத்துட்டு போயிட்டு பரப்பியிருக்காங்க. இது இல்லைன்னா நம்ம நாட்டுல நம்ம தமிழ் மகன் தமிழ் தமிழ்ல வந்து பேசிட்டு தமிழ்ல வந்து எழுதி வச்சுட்டு தமிழ்ல கையெழுத்து போட்டு இருந்த ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அருமை பெருமைகளை அவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த நாட்காட்டியை வந்து எடுத்து நாட்குறிப்பு வந்து எடுத்து, அதாவது டைரி, ஸோ அதை எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மொழிபெயர் இது ஒரு எட்டு தொகுதிகளாக வந்து பண்ணி அரசாங்கமே வந்து வெளியிட்டிருக்கு. இவருடைய நாட்காட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து வந்து பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு எல்லாத்தினுடைய சுருக்கமாக வந்து பார்க்கறதுக்கு இவருடைய நாட்காட்டி தான் வந்து தெரியுது. வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு இவர் வந்து எழுதி வச்சிருக்கிறது தான் வந்து தெரியுது.
ஆஹ் மிக முக்கியமாக ஆனந்தரங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை வரலாறு பலவிதமான பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஒரு பக்கம் ஒரு மனிதன் அறிவாக இருந்தார் எல்லா விதமான விடயங்களையும் சேர்ந்து செய்திட முடியும் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் தத்துவம். இதுவரைக்கும் நம்ம முன்னோர்கள் நிகழ்ச்சியில ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி நம்ம வந்து பதிவு செய்யலை. இலக்கிய காலங்கள்ல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஆனா ஆனந்தரங்க பிள்ளை அந்த காலத்திலேயே தமிழ்ல தான் கையெழுத்து போட்டாரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விடயம். அதோட மட்டுமல்லாமல் நாட்குறிப்பு எழுதுவதை தமிழ்லேயே எழுதி அந்த நாட்குறிப்புகளை எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேடி கண்டுபிடித்து அதை எட்டு பாகங்களாக பிரித்து புத்தகங்களை வெளியிடுவது என்பது வந்து அந்த மனிதன் எந்த அளவுக்கு பிரெஞ்சுக்காரர்களுக்கும் தமிழர்களுக்குமான உறவு பாலமாக இருந்திருக்கிறார் என்பதை நம்ம தெளிவாக உணர முடியும். உங்களுடைய இந்த நேர்காணல் வந்து அவ்வளவு அழகாக, இன்னும் அவருடைய வரலாறு நீண்ட நெடியது நீண்ட நெடியது.
நிறைய நிறைய இருக்கு.
ஆனா நமக்கு
அதே மாதிரி ஒரு ஒரே இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் கப்பலோட்டிய தமிழன் வந்து வ உ சி அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கப்பலோட்டிய தமிழனுக்கு முன்னாடி பதினேழாவது நூற்றாண்டுலேயே வந்து கப்பல் ஓட்டின ஒரு தமிழன் அப்படின்னு சொன்னா நம்ம ஆனந்தரங்க பிள்ளை அவர்கள் தான்.
உம் ஆக சிறந்த ஒரு தமிழர், கப்பலோட்டிய தமிழர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி நமது நிலையத்திற்கு வந்து இந்த நேர்காணல் நிறைவு செய்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.